அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு பேராக எடுத்து சொல்லி எல்லோருக்கும் நன்றி தெரிவிக்க வேணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்குள்ளே வந்து அங்கேருந்து காடை காமிப்பாங்க அப்படிங்கிற பயம். அதனால் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். 5 வருஷத்துக்கு முன்னால் என்னுடைய கவிதை தொகுப்பு சுகுமாரன் கவிதைகள் வெளிவந்தது. அது வரைக்கும் நான் எழுதின கவிதைகளினுடைய தொகுப்பு அது. அந்த தொகுப்புக்கான வேலைகளில் ஈடுபட்டிருந்த போது தான் ஒரு விஷயம் எனக்கு பிடிபட்டது. நான் எழுதி முதன் முதல்ல ஒரு கவிதை அச்சில் வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை நெருங்குகிறது அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது. அது வியப்பையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தது. ஏன்னா வாழ்க்கையில் உருப்படியாக ஒரு காரியத்தையாவது இவ்வளோ காலம் செஞ்சுருக்கேனே அப்படிங்கிற நிறைவு அது. அந்த நிறைவோடு வந்து அதை விட்டுவிட்டேன். ஆனால் அதை கவனத்தில் வைத்து கொண்டிருந்த சில நண்பர்கள் இருந்தார்கள். நண்பர் பேராசிரியர் சுப்பிரமணிய ரமேஷ் எழுதிய ஒரு கட்டுரையில் 50 ஆண்டுகளை நெருங்குகிறார் அப்படின்னு வந்து சொன்னார். மறுபடியும் நமக்கு ஆசை துளிர் விட்டது. என்னுடைய கவிதை, நான் குறிப்பிட்ட அந்த கவிதை கண்ணதாசன் மாத இதழில் வெளிவந்தது. இது 1974ஆம் ஆண்டு அப்படிங்கிறது என்னுடைய ஞாபகத்தில் இருந்தது. இப்போ என்னை வம்பில் மாட்டி விட்ட ரமேஷை வந்து அந்த வருஷத்தை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவரும் மனம் தளராமல் பல முயற்சிகள் செய்து பார்த்து கடைசியில் கையை விரிச்சிட்டார். அதே சமயத்தில் தீபம் பத்திரிகையிலையும் என்னுடைய கவிதை வந்திருந்தது. அது 1975. இப்போ 74ன்னா என்ன, 75ன்னா என்ன, ஒரு வருஷம்தானே வித்தியாசம் அப்படின்னு கணக்கை நேர் பண்ணி கொண்டேன். ஆக இன்றைக்கு எழுத வந்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டன அப்படின்னு இந்த கணக்கை சரி செய்து கொண்டேன். இது ஒரு வகையில் வியப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியை தருகிறது. நான் ரொம்ப சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன். சொல்லிக்கொள்ளும்படியான குல மகிமை எதுவும் எங்கள் குடும்பத்துக்கு இல்லை. அப்பாவுக்கு படிக்க தெரியும், எழுத தெரியாது. அம்மாவுக்கு ரெண்டும் தெரியாது. ஆனால் அவங்க வாழ்க்கையை கற்றுக்கொண்டிருந்தார்கள். நான் பிறந்து ஒரு வயதாவதற்குள்ளாவே அப்பாவுடைய சகோதரி, என்னுடைய அத்தை, அவங்க என்னை எடுத்து வளர்த்தாங்க.
வேறொரு ஊரில் அவங்க பராமரிப்பில் வளர்ந்தேன். வசதியாக செல்லமாக தான் வந்து வளர்த்துனாங்க. ஆனாலும் அப்பா அம்மாவுடைய அண்மை இல்லாத, அந்த அண்மை கிடைக்காம போன ஏக்கம் ஒரு தொல்லையை கொடுத்து கொண்டே இருந்தது. அந்த ஏக்கம் என்னை ரொம்ப தனிமையான ஆளாக மாற்றியது. அந்த தனிமையில் எனக்கு ஆறுதலாகவும் விடுதலையாகவும் கிடைத்தது தான் வாசிப்பு. இளமையில் தொடங்கிய அந்த வாசிப்பு, எங்கள் அத்தை வந்து பக்தி இலக்கியங்களையும் வெகுஜன பத்திரிகைகளையும் படிக்கிற பழக்கம் இருக்குது அவங்களுக்கு. அவங்க மூலமாக எனக்கு வாசிப்பில் வந்து ஒரு ருசி ஏற்பட்டது. அந்த வாசிப்பு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பான உணர்வை தந்தது. நான் தனியான ஆள் இல்லை அப்படிங்கிற உணர்வு. அப்புறம் வாசிப்பு வேறு வகையிலையும் வந்து சில உதவிகளை செஞ்சது. இப்போ சக நண்பர்களிடம், கூட விளையாடுற பையங்கக்கிட்ட இவன் வேறு மாதிரியான ஆள் அப்படின்னு ஒரு மரியாதையை வாங்கி தந்தது. அப்புறம் வளர்ந்த பெண்கள்கிட்ட இந்த பையனை நம்பலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அது. ஏன்னா படிக்கிற பையன் தப்பு செய்ய மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து பெற்றுக் கொடுத்தது. இதையெல்லாம் யோசிக்கிற போது வாசிக்கிற ஒருவனுக்கே இவ்வளோ மரியாதை கிடைக்குமானா, வாசிப்புக்கான ஒரு விஷயத்தை உருவாக்குறவனுக்கு எவ்வளோ மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு வந்தது. ஒருவேளை அந்த யோசனை தான் என்னை எழுத தூண்டி இருக்கணும். எழுத வந்து 50 ஆண்டுகள் கழிந்த பின்னும் ஏன் எழுதுகிறேன் அப்படிங்கிற கேள்விக்கு என்னால் விடை காண முடியவில்லை. ஆனால் எழுதாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற உண்மை மட்டும் அனுபவத்தின் மூலம் விளங்குகிறது. வாசிப்பின் மூலம் நான் அடைந்த இன்பத்தை அல்லது பயனை இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆசையில் தான் எழுத தொடங்கினேன். எனக்கு இந்த உலகத்துக்கிட்ட சொல்ல, மனிதர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஏதோ இருக்குது அப்படிங்கிற எண்ணம் தான் என்னுடைய எழுத்துக்கான உந்துதல். இந்த உந்துதலை பள்ளியிலும் கல்லூரியிலும் எனக்கு கிடைத்த ஆசிரியர்கள் சீராட்டினார்கள், ஊக்குவித்தார்கள்.
கதைகளும் கவிதைகளும் எழுதி பார்த்தேன். நம்பிக்கைக்குரிய நண்பர்களிடமும் ஆசிரியர்களிடமும் இலக்கியம் தெரிந்தவர்களிடமும் வாசிக்க கொடுத்து பார்த்தேன். அவர்கள் சொன்ன நேர்நிலையான அபிப்பிராயங்கள் தான், அந்த பாராட்டு மொழிகள் தான் தொடர்ந்து எழுத்தில் ஈடுபடச் செய்தன. ஏறத்தாழ எல்லா இலக்கியவாதிகளுடைய முன்கதையும் இது மாதிரி தான். விரும்பிய பெண்ணுக்கு காதல் கவிதை எழுதி கொடுத்தோம், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கடிதம் எழுதி கொடுத்தும் தொடங்கினது தான். இன்னொருத்தருடைய அனுபவத்தை என்னுடைய இதாக்கி சொல்லும் முயற்சியில் தொடங்குவது தான் ஒரு எழுத்தாளனின் பணி. இந்த செயல் எங்கோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தருணத்தில் பொது கவனத்துக்கு உள்ளாகிறது. தன்னை யாரோ கவனிக்கிறார்கள் அப்படிங்கிற ஓர்மையை, பிரக்ஞையை எழுதுகிறவங்கிட்ட ஏற்படுத்துது. அங்கே தான் ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளன், ஒரு இலக்கியவாதி உருவாகிறான். எழுத்து எழுதுபவனுக்கும் வாசிப்பவனுக்கும் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறுகிற அந்த புள்ளியில்தான் எழுதுகிறவன் பொது மனிதனாகிறான். அந்த பொதுமை காரணமாகத்தான் எழுத்தாளன் பொருட்படுத்தப்பட வேண்டியவனும் ஆகிறான். இந்த எழுத்தாளன் கொண்டாடப்பட வேண்டியவன் அப்படின்னு பரவலாக சொல்கிறாங்க. எழுத்தாளனை மதிக்காத சமூகம் உருப்படாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருத்துக்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாருக்கும் சமூகத்தில் என்ன மதிப்பு இருக்கிறதோ அதுதான் எழுத்தாளனுக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சமூகத்தின் வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஒருவரை விடவோ, சமூகத்தின் பயன்பாட்டுக்கான உற்பத்திகளை மேற்கொள்ளும் ஒருவரை விடவோ எழுத்தாளன் உயர்வானவன் என்று நான் நம்பவில்லை. ஆனால் இலக்கியவாதி சமூகத்தில் இன்றியமையாதவனாக மாறுகிற ஓர் இடம் இருக்கிறது. அது அந்த இலக்கியவாதி தன் படைப்பில் சக மனிதரின் இருப்பை, சமூகத்தின் இருப்பை உணரும் இடம், உணர்த்தும் இடம். சக மனிதர்களின் உணர்வை, அனுபவத்தை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்ளும் இடம். அந்த இடத்தை அடைந்தவர்களையே சமூகம் பாராட்டுகிறது, கொண்டாடுகிறது. இதனுடைய அர்த்தம் எல்லாரும் எழுத்தாளர்கள், எழுதுகிற எல்லாரும் எழுத்தாளர்கள் என்பதல்ல. எழுத்தின் மூலம் அந்த மானுட இடத்தை அடைந்தவர்களே எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள். அந்த இடத்தை நெருங்குவதற்காகத்தான் 50 ஆண்டுகளாக முயன்று வருகிறேன். இதை அவையடக்கமாகலாம் சொல்லலை, தன்னறிவுடன் தான் சொல்லிக் கொள்கிறேன்.
ஒரு எழுத்தாளனை, இலக்கியவாதியை காலங்காலமாக அலைக்கழிக்கிற கேள்வி ஒன்று இருக்குது. எதுக்காக எழுதுகிறோம் அப்படிங்கிற கேள்வி. ஒவ்வொரு இலக்கியவாதியும் அவரவர் அனுபவத்தின் பின்புலத்திலிருந்து இந்த கேள்விக்கான பதிலை கண்டடைந்து சொல்லியிருக்கிறார்கள். அவை பல பலவானவை. காலத்தை ஒட்டியும் கருத்து நிலையை ஒட்டியும் சொல்லப்பட்டவை. காலம் மாறுந்தோறும், கருத்துகள் மாறுந்தோறும் பதில்களும் மாறுகின்றன. என்னை நானே கேட்டுக்கொள்ளும் இந்த கேள்விக்கு எளிய பதிலையே சொல்லிக்கொள்வேன். இலக்கியம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நான் இலக்கியத்தை செய்கிறேன். அதன் பொருள், இலக்கியம் என்பது எளிய சமாச்சாரம் அல்ல அப்படிங்கிற பிரக்ஞையும் எனக்கு இருக்கிறது. காலத்தையும் மானுட செயல்கள் அனைத்தையும் அடையாளம் காட்டும் ஒன்றாக இலக்கியத்தை கருதுகிறேன். அதனால் எழுத்தில் ஈடுபடுகிறேன். நான் ரொம்ப எளிய ஜென்மந்தான், ஆனால் எனக்கு பேராசை அதிகம். மாயாகாவ்ஸ்கிங்கிற கவிஞர் சொல்லியிருக்கிறார், my I is too small for me அப்படின்னு. என்னுடைய நான் எனக்கு மிகவும் சிறியது அப்படின்னு. இந்த ஜென்மத்தில் பல பிறவிகள் வாழ்ந்து பார்க்க ஆசைப்படுகிற பெருவேட்கை கொண்ட பிறவி. அந்த வேட்கையை நிறைவேற்றிக் கொள்ள எனக்கு கிடைத்த வாய்ப்பு தான் இலக்கியம். வேறு எந்த கலையை விடவும் இலக்கியம்தான் இதற்கு பொருத்தமானது. ஏன்னா இலக்கியத்தின் மூலமாக தான் நீங்கள் இன்னொருத்தனுடைய உணர்வை உணர முடியும். இன்னொரு கலை என்பது நடிப்பு. ஒரு நடிகன் தான் இன்னொரு நடிகன், இன்னொரு மனிதனுடைய உணர்வுகளை சொல்ல முடியும். சிற்பத்தில் மனிதனை சார்ந்து இருக்கும், ஓவியம் மனிதனை சார்ந்து இருக்கும், இசை மனிதனை சார்ந்து இருக்கும். ஆனால் எழுத்துத்தான் என்னை இன்னொருவருடைய ஆன்மாவில் வாழ அனுமதிப்பது, இன்னொருவருடைய உணர்வை என்னுடையதாக ஏற்கச் செய்வது. இப்படி கூடு விட்டு கூடு பாய்கிற வித்தை எழுத்துக்கொண்டு, அதனால்தான் நான் அதனோடு இருக்கிறேன். இலக்கியம் வாயிலாக நான் பல்லாயிரம் மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறேன், பல்லாயிரம் வாழ்க்கைகள் வாழ்ந்திருக்கிறேன், பல்லாயிரம் காலங்கள் வாழ்ந்திருக்கிறேன், பல்லாயிரம் இடங்களில் வசித்திருக்கிறேன். இந்த அவதார மகிமை இருக்கு இல்லையா, இதுக்காகத்தான் இலக்கியம் எனக்கு தேவைப்படுகிறது.
இதுவே ஒரு இலக்கியவாதியின் இயல்புகளையும் உருவாக்கி தந்து விடுகிறது. ஒரு இலக்கியவாதி தனது எல்லைகளை கடந்தவனாக இருக்க வேண்டிய கட்டாயத்தையும் இது ஏற்படுத்துகிறது. அவன் குறிப்பிட்ட ஜாதியையோ மொழியையோ மதத்தையோ இனத்தையோ அரசியலையோ சேர்ந்தவனாக இருக்கலாம். அது சார்ந்த வாழ்க்கை அனுபவங்களை படைப்பில் சித்தரிக்கலாம். ஆனால் இலக்கியம் அதையெல்லாம் உள்ளடக்கி இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டினது என்று நான் நம்புகிறேன். அந்த பொருளை எழுத்தாளன் என்பவன் ஒரு ஜாதிக்கும் இனத்துக்கும் மதத்துக்கும் அரசியலுக்கும் அப்பாற்பட்டவன் என்று நம்புகிறேன். இது இலக்கியத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்களில் ஒன்று. ரவீந்திரநாத தாகூர் சொல்வார், I am not a nationalist, I am an humanist. நான் தேசியவாதி அல்ல, மானுட விரும்பி. இதை என் இலக்கிய முயற்சிகளில் கடைப்பிடிக்க முயற்சித்திருக்கிறேன். அது சரியாக பண்ணியிருக்கனா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே இந்த 50 ஆண்டுகளும் ஓடி இருக்கின்றன. இலக்கியம் கோட்பாடுகள் அல்ல, வாழ்க்கையிலிருந்து தான் வருவது அப்படின்னு நான் நம்புகிறேன். காலையிலே அதை குறிப்பிட்டார்கள். என்னுடைய எழுத்துக்களுக்கு சில விதிகளை நானே வகுத்து கொண்டிருக்கிறேன். அது கவிதையோ கட்டுரையோ புனைவோ எதுவானாலும் இந்த விதிகள் நான் எழுத வரும்போது எனக்கு அரணாக முன்னால் வந்து நின்றுவிடும். எழுத்தை மலினப்படுத்தி விடக்கூடாது, அனுபவத்தில் தைக்காத எதையும் எழுதிவிடக்கூடாது, புரியாததாக ஒன்றையும் எழுதிவிடக்கூடாது, பொய்யான ஒன்றை சொல்லக்கூடாது, பகட்டான உணர்வை காட்டக்கூடாது. இதெல்லாம் நான் வகுத்து கொண்ட விதிகள். இதையெல்லாம் நான் பின்பற்றி இருக்கிறேனா இல்லையா என்பதை என்னை வாசிக்கிறவர்களும் அவர்களுக்கு துணையாக நிற்கும் காலமும் தான் தீர்மானிக்கும் என்பதையும் நான் அறிவேன். அப்புறம் தமிழ் இலக்கியத்தில் செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒன்று. அதே நேரத்தில் சவால் மிகுந்ததும் கூட. பல நூற்றாண்டுகளை கடந்தது இந்த இலக்கியம். இத்தனை நெடுங்காலத்தில் இங்கே நிகழ்த்தி இருக்கிற சாதனைகள் என்னை மகிழ்ச்சி அடைய செய்பவை. நானும் அதில் ஒரு பகுதி இல்லையா? அந்த உரிமை உணர்வு தர்ற மகிழ்ச்சி. அப்புறம் அதுதான் சவால்.
இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருந்து எடுத்துக்கிட்ட சில விஷயங்கள் உண்டு. ஒன்று, இந்த இலக்கிய மரபு அறிவு சார்ந்த ஒரு மரபு என்று நான் நம்புகிறேன். ஒரு எளிய உதாரணம் தொல்காப்பியத்திலிருந்து சொல்லலாம். பொதுவாக தத்துவ மரபு, ஆன்மீக மரபு என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் உலகத்தை படைத்தார், மனிதர்களை படைத்தார், தாவரங்களை படைத்தார் அப்படின்னு தான் உலகத்தில் இருக்கிற எல்லா நூல்களும் சொல்லுது. தமிழில் இருக்கிற தொல்காப்பியம் மட்டும்தான் உலகத்துக்கு 5 பூதங்கள் உண்டு, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு. இந்த 5 பூதங்களினுடைய முயக்கத்தால், கலவையால், மோதலால் தான் உலகம் உருவானது அப்படிங்கிற பார்வையை முன்வைக்கிறது. இதுதான் தமிழ் இலக்கியத்திலிருந்து நான் சாரமாக பெற்ற பார்வை. ரெண்டாவது, இந்த இலக்கியத்துக்கு வேறு எங்கிருந்தோம்லாம் கற்பனையிலிருந்தோ ஆகாயத்திலிருந்தோலாம் எதுவும் வரல, வாழ்க்கையிலிருந்து தான் வருது. வாழ்க்கையை சித்தரிப்பது தான் இலக்கியம் என்று நாம் பரவலாக அறிந்திருக்கிற சங்க இலக்கியம் தொட்டு இன்றைக்கி எழுதுகிற பொன்முகலி கவிதை வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு. இது இரண்டாவது. மூன்றாவது, தமிழ் இலக்கியம் முழுக்கவுமே இம்மையியல் சார்ந்தது தான். அது பக்தி இலக்கியமாக இருந்தாலும் அது எல்லாமே வெளிப்படுத்துகிற வகையில் அது இம்மை சார்ந்தது, செக்குலரானது. இதெல்லாம் எனக்கு இலக்கியத்தின் மூலம் கிடைத்த கருத்துக்கள். 50 வருஷமாக இதுக்குள்ளே உழண்டுட்டு இருக்கிறதுனால நான் தொகுத்து கொண்டிருக்கிற கருத்துக்கள் அப்படி தான் இதையெல்லாம் பகிர்ந்துக்கிறேனே தவிர, எப்படி இலக்கியம் செய்வது என்பதற்கான செய்முறை குறிப்பாகவோ அல்லது யாருக்காவது சொல்லக்கூடிய அறிவுரையாகவோ அல்ல. என்னுடைய எழுத்துக்கு அடிப்படையாக நான் நம்புகிற ஒரு மனநிலை உண்டு. நோபல் பரிசு பெற்ற பிரெஞ்சு எழுத்தாளரான ஆல்பர்ட் கேமியோ சொன்ன வாசகம், மனிதனின் நிலை பற்றி அவநம்பிக்கை கொண்டவன், எனினும் மனிதனை குறித்து நம்பிக்கை கொண்டவன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாசகம், அனானிமிட்டி is the bliss அப்படின்னு, அறியப்படாமல் இருப்பது தான் ஆனந்தம் அப்படிங்கிற வாசகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனிநபர் அப்படிங்கிற முறையில் அறியப்படாமல் இருப்பது தான் எனக்கு பிடிக்குது, சௌகரியமாக இருக்குது. அப்படி இருக்கிறது தான் எல்லார் கூடயும் பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. ஆசைப்படுறதையெல்லாம் தெரிஞ்சுக்க தோதா வந்து அது இருக்குது. ஆனால் ஒரு எழுத்தாளன், படைப்பாளன், இலக்கியவாதி அப்படிங்கிற நிலையில் அப்படி இருக்காது, இருப்பது சாத்தியமில்லை. எல்லா படைப்பாளருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனக்கும் இருக்குது. என் கவிதையிலிருந்து ஒரு வரியையோ, என்னுடைய புனைவிலிருந்து ஒரு தருணத்தையோ, என் கட்டுரையிலிருந்து ஒரு கருத்தையோ நினைவு கூறுகிற ஒரு ஆள் கூட எனக்கு ஒரு இணக்கம் ஏற்படுகிறது. இலக்கியம் குறைந்தபட்சம் செய்யக்கூடிய பணி இந்த இணக்கத்தை உருவாக்குகிறது தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி ஒரு இணக்கம் எனக்கும் வாய்த்திருக்கிறது என்று இந்த நாள், இந்த அவை நிரூபித்திருக்கிறது. அதற்கென் மனமார்ந்த நன்றி. 50 ஆண்டு இலக்கிய பயணத்தில் பலருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். வாசிப்பில் ருசியை காட்டிய என் அத்தைக்கு, கண்டதையும் படித்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையாக சொல்லி ரகசியமாக புஸ்தகம் வாங்க காசு கொடுத்த என்னுடைய அம்மாவுக்கு, இந்த புஸ்தகத்தை எல்லாம் போட்டு கொளுத்த போகிறேன் பார் அப்படின்னு என்னை மிரட்டினேன். ஆனால் தன்னுடைய நண்பர்கள் நடுவில் என் பையன் பெரிய எழுத்தாளராக்கும் அப்படின்னு பெருமிதத்தோடு சொல்லிக்கொண்ட என் அப்பாவுக்கு 34 வருஷமாக என்னுடைய இலக்கிய பித்துக்கு ஈடு கொடுத்து உதவி வருகிற என் மனைவிக்கு, என்னுடைய ஆசிரியர்களுக்கு, என்னை பாதித்த எல்லா தலைமுறை இலக்கியவாதிகளுக்கும், என்னுடைய சக இலக்கிய பயணிகளான நண்பர்களுக்கும், எழுத்தை வெளியிட உதவிய இதழ்கள், பத்திரிகைகள், பதிப்பகங்கள் எல்லாருக்கும் வந்து வெகுவாக கடமைப்பட்டிருக்கேன். இவங்களில் யார் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னா நான் இல்லை.
இன்று இங்கு இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருக்கிற தருமமூர்த்தி ராவ்பகதூர் கலவல கண்ணன்செட்டி இந்து கல்லூரி 2 சந்தர்ப்பங்களில் வந்து நான் இந்த கல்லூரியை குறித்து வந்து அறிந்து கொண்டேன். நண்பர் லலிதாராம் ராமச்சந்திரன்கிறவர் வந்து பரிவாதினி என்கிற பேரில் ஒரு இசை சிறப்பிதழ் வெளியிட்டிருக்கிறார். அந்த இசை சிறப்பிதழில் சென்ற தலைமுறை இசைக்கலைஞர்கள் பலரையும் பேணி பாதுகாத்து புரவலராக இருந்தவர் ராவ்பகதூர் கலவல கண்ணன் செட்டி என்கிற ஒரு குறிப்பு இருந்தது. பாரதியாருடைய கட்டுரைகளை படித்து திரும்ப புரட்டி பார்க்கிற போது அவரும் கண்ணன் செட்டியை குறித்து தர்மமூர்த்தி என்கிற வாசகத்தில் பாராட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கல்லூரியின் தமிழ்துறை இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. ஒரு 3 வருஷமாக இதற்கான சதி வேலைகளை செய்து கொண்டிருந்த பேராசிரியர் சுப்பிரமணியம் ரமேஷ் அவருக்கும் காலை 9:30 மணியிலிருந்து இந்த 5:25 வரை பொறுமையாக அவ்வப்போது சத்தம் போட்டுக்கொண்டு இருந்த மாணவ நண்பர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் வாசகர்களுக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.